கழக தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். கும்பகோணம் மாநகராட்சி ஆனைக்காரன் பாளையத்தை சேர்ந்தவர் ஆ. சக்திவேல். இவர் கும்பகோணம் ரயில் நிலையத்தில் சுமை தூக்கும் கூலி தொழிலாளராக வேலை செய்து வந்த நிலையில் இவர் ரயில் விபத்தில் சிக்கி இரு கால்கள் மற்றும் ஒரு கை முற்றிலும் இழந்தார். இதனை அறிந்து கும்பகோணம் சட்டமன்ற உறுப்பினர் சாக்கோட்டை க.அன்பழகன் அவர்கள் அவரது வீட்டிற்கு சென்று நலம் விசாரித்து தனது சொந்த நிதியினை வழங்கினார். தொடர்ந்து தமிழக அரசின் மாற்றுத்திறனாளி உதவித்தொகை கிடைக்க வேண்டிய உதவிகள் செய்து தரப்படும், விரைவில் செயற்கை கால்கள் மற்றும் கை ஆகியவற்றை வழங்குகிறேன் என வாக்குறுதி அளித்தார். இதனை அடுத்து சக்திவேல் குடும்பத்தினர் தகவல் அறிந்து வீட்டிற்கு வந்த சட்டமன்ற உறுப்பினருக்கு நன்றி தெரிவித்தனர். இது போன்று கழகம் சார்ந்த செய்திகளை தெரிந்து கொள்ள தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது dmk Thiruvarur யூடியூப் சேனலுடன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.